ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா முந்திரி கொத்துங்க. இந்த முந்திரி கொத்துக்கு தேவையானது வந்து இந்த பாருங்கள், சிறு பயிறு, கொஞ்சம் எள், ஏலக்காய், தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க. இது வந்து திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த முந்திரி கொத்து பண்ணுற ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து தீபாவளி டைமில் செய்வாங்க. எங்கள் அம்மா அவ்வளோ நல்லா செஞ்சு தருவாங்க. இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போங்க. பாருங்கள், ஒரு பேன் ஒன்று எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோம். இந்த சிறு பயிறு 2 டம்ளர் சிறுபயிறு போடுறேங்க. சுத்தமான சிறுபயிறு தான். சிறுபயிரை நல்லா வறுத்துக்கிடணும். இந்த சிறுபயிறு வறுத்துக்கிடணுங்க. இந்த வெள்ளம் ஒரு கட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் பாவு எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த சிறுபயிறு வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடணும். தேங்காயும் வறுத்துக்கிடணும். எள், தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையுமே நல்லா வறுத்து போடணுங்க. போட்டுட்டு வெல்லம் பாவு எடுத்து கட்டியாக பாகு எடுத்து அரித்து மிக்சியில் போட்டு நல்லா திரித்து வச்சுக்கணும் மாவை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிறுபயிர் வந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் தட்டிடுவோம். இதை வந்து நம்ம மிக்சியில் திரிக்கணும், சரியா? அடுத்தாப்புல தேங்காயும் வறுத்துக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், கொஞ்சம் எள். நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். 2 டம்ளர் சிறுபயிறு, அரை மூடி தேங்காய். இந்த தேங்காயை வறுத்துட்டு அடுத்தாப்புல எள்ளு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய். 2 ஏலக்காய் போடணும். இந்த வெல்லத்தை உடச்சி இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம பாகு காய்க்கணும். பாகு காய்ச்சி அந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், திரித்து வச்சுருக்கோம் பாருங்கள் சிறுபயிரை, அதை இந்த பாவில் ஊற்றி உருண்டை பிடிக்கணுங்க.
தேங்காய் வந்து இந்த இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். இது நம்ம எல்லாமே வறுத்து நம்ம செய்கிறதுனால இந்த பண்டம் வந்து ஒரு மாதத்துக்கு இருக்குங்க. தீபாவளி டைமில் இது ரொம்ப ஸ்பெஷல். பண்டங்கள் எல்லாமே நம்மளே மறந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து விதவிதமாக செய்கிறத நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல சத்துள்ளது தான். சிறுபயிறு, தேங்காய் இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். தேங்காய் நல்லா வறுத்ததை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எள்ளு காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், எள்ளு வந்து சும்மா கொஞ்சம் எள்ளு கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஏலக்காய் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எள்ளு வறுத்து, எள்ளு தேங்காய் வறுத்தது இந்த கிண்ணத்தில் இருக்குது. இப்போ வந்து இந்த பாகு நம்ம கொஞ்சம் காய்ச்சிருவோங்க. பாகு காய்ச்சிட்டு அதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். இந்த பாருங்க, கொஞ்சம் அது முங்குற அளவுக்கு தண்ணி. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடுவோம். அது கூட இந்த தேங்காய் எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் கொட்டிடலாம். இது வந்து பாவு நல்லா காஞ்சிட்டு இதை வந்து கொஞ்சம் அரிச்சிக்கிடுவோம். அந்த பேசனில் கல் மண் தூசி ஏதாவது இருந்தால் அதுக்காக இதை அரைச்சிக்கிடலாம். இந்த பாகை நம்ம அரைச்சி திரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஊற்றி சூடு ஆறின உடனே இதை அந்த இதில் ஊற்றி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணுங்க. அதுக்கு இந்த டிப் பண்ணுறதுக்காக இது அரிசி மாவு, அரிசி மாவு கொஞ்சோல உப்பு போடணும். லேஸ் உப்பு, ரொம்பலாம் போடக்கூடாது. உப்பு, மஞ்சள் பொடி போடணும். மஞ்சளாக அது ஒரு கலராக இருக்கும்ல, அதுக்கு கொஞ்சோட மஞ்சள் பொடி போட்டுட்டு இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்படி தான் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள்.
கட்டியாக தோசை மாவு அளவுக்கு கரைச்சி வச்சுருந்தா போதும். இப்போ வந்து இந்த பாகு வந்து ஆறட்டும். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடுவோம். ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெய் காயட்டும், சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம மாவு பாவு ஊற்றி உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு சட்டி ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன். எண்ணெய் காயட்டும். இது எங்கள் ஆச்சிலாம் அவ்வளோ நல்லா செய்வாங்க. இப்போ இந்த மாதிரி செஞ்சு தர்றதுக்கு எங்களுக்கு யாருமே இல்லை. இதை வந்து நிறையா இந்த பாவை வந்து ஊற்றி உருண்டை உருண்டையாக பிடிக்கணுங்க. ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும், தண்ணியாயிரும். சூடு கொஞ்சம் ஆறின உடனே வெது வெதுன்னு இருக்கும்போது நம்ம கை பொறுக்கிற சூட்டு அளவில் உருண்டை உருண்டையாக பிடிச்சி அந்த அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, மஞ்சள் பொடி போட்டு அதில் ஒன்று ஒன்றா பிடிச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த வெள்ளை பாகு எடுத்து வச்சுருந்தேன் பற்றிலா, அதை எடுத்து நம்ம அரைச்சி வச்ச அந்த இதில் மாவில் எல்லாம் போட்டு இந்த பாருங்க இப்படி உருண்டை உருண்டையாக பிடிக்கணும். எங்கள் மாமியார் வந்து ரொம்ப கைமணங்க, நல்லா செய்வாங்க. அதிரசம், கை சுத்து முறுக்கு, அப்புறம் வந்து இந்த முந்திரி கொத்து, சுசியம் நிறையா செஞ்சு தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த மாவில் வெல்லத்தை ஊற்றி இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். 2 டம்ளர் பாசிப்பருப்பு போட்டேன், சிறுபயிறு போட்டேன். இப்போ உருண்டை வந்து எத்தனை இருக்குன்னா 5, 10, 15, 15, 16, 17 உருண்டை இருக்குது. இதை எப்படி அந்த அரிசி மாவில் போட்டு எடுப்போங்கிறத பார்த்துருவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு பாருங்கள். அதில் லேசாக ஒரு துளி போட்டால் நல்லா இதாகிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு. இப்போ இந்த அரிசி மாவில் நம்ம வந்து இந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பற்றியில, இந்த உருண்டையை இந்த மாவில் போட்டுருவோம். ஒன்று ஒன்றா இந்த மாவில் முக்கி இப்படி போட்டுருவோம்.
ஒன்று ஒன்றா போட்டோம்னா இதில் எல்லாமே நம்ம வறுத்து தானே இருக்கோம், அதனால ரொம்ப வேக வேண்டாம். சிறுபயிறு வறுத்துருக்கு, தேங்காய் வறுத்துருக்கோம், கொஞ்சோல எள்ளும் வறுத்துருக்கோம் பற்றிலா. அதனால் இது ரொம்ப முருகலாக எடுக்கணும் அப்படின்னு இல்லை. எண்ணெயில் போட்டு அந்த கலர் வந்ததுமே நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். முந்திரி கொத்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், முந்திரி கொத்து ரெடி ஆகிட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி கொத்து இந்த பாருங்கள் ரெடி ஆகிட்டு சூடாக இருக்குது கொஞ்சம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பிட்டுக்கிட்டே பேச முடியல, நல்லா இருக்கு. அந்த சிறுபயிர் வறுத்தது, தேங்காய், வெல்லம் எல்லாம் சேர்ந்தது ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you. Watch for our videos. Bye.